நார்த் இந்தியாவில் எப்பயுமே இதான் இருக்கும். இதற்கும் கும்பமேளாவுக்கும் சந்தம் கிடையாது. இது வந்து கேரக்டருங்கிற புரிஞ்சுக்கணும்.
பீகாரக்காரரான ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு, இது அவங்களோட கேரக்டர் அப்படிங்கிறார். ரெண்டு ரயில் எக்ஸ்ட்ரா விட்டா இந்த கூட்டத்தை குறைக்கலாம், முந்நூறு பேர் ஒரு கோச்சில் போறதை குறைக்கலாங்கிறதெல்லாம் அவருக்கு தோணல. இது அவங்க கேரக்டருங்க, அவங்க அப்படிதான் இருப்பாங்க, இதுக்கு மதிக்கவே மாட்டாங்க, உள்ள பூந்துருவாங்க, நடுவுல உட்காந்துக்குவாங்க, இது அவங்களோட கேரக்டர் அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாரு. ஏன் ரயில் விடலைன்ற பிரச்சனைக்கெல்லாம் போகாதையா, வடக்கன் அப்படித்தான் இருப்பான். வடக்கன்னு கிண்ட வடக்கர்களை பத்தி ரொம்ப கேவலமான பார்வையை வச்சிருக்கிறது இரக்கமே இல்லை. பாத்தீங்களா, என்னங்க பண்ண முடியும், அப்படிதான் இருக்கும். அவர் அந்த நம்பரையும் டினை பண்ண விரும்பல. அது இதுதான் இவங்க தமிழ்நாட்டு பார்ப்பனர்களுக்கு தான் இதோட மேக்சிமம் பெனிஃபிட் வந்து கிடைக்குது. இப்ப நீங்க ரங்கராஜ் பாண்டே ஏன் போகவில்லை அப்படின்னு வந்து பிஜேபிக்காரன் கேட்க மாட்டான், ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் போகல அப்படின்னு. ஆனா ஆந்திரால அந்த ப்ரெஷர் இருக்கு, பவன் கல்யாண் போயே ஆக வேண்டியிருக்கு.
பவன் கல்யாண் போய்.
ஏன்னா அவர் பேசுற அந்த இந்துத்துவாவை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு அவர் தேவை இருக்கு. இந்துத்துவா பேசினாலும் அங்க அந்த தண்ணியில மூங்கி ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிற ஒரு பாதுகாப்பை தமிழ்நாட்டுல ரங்கராஜ் பாண்டே பெறுறாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். அப்படி அப்படி இருந்தும் கூட அவங்க யார் அவங்க பண்ற நார்த் இந்தியன்ஸை அவரால் வந்து சர்வசாதாரணமா இழிவுபடுத்த முடியுது.
பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்ததுக்கு அஞ்சு வருஷத்துக்கு.
ரங்கராஜ் பாண்டே சொன்ன பதில் பாருங்க. இங்க ஏர் ஷோல அஞ்சு பேர் செத்தாங்கல்ல, பதினஞ்சு லட்சம் பேருக்கு அஞ்சு பேர் செத்தாங்கல்ல, பன்னெண்டு கோடி பேர் அறுபது கோடி பேருக்கு அறுபது அறுபது கோடி பேருக்கு முப்பது பேர் தானே செத்துருக்காங்க. இது ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் இல்லையன்றார். இந்த இந்த தெனாவட்டை எங்க இருந்து வருது? அவ்வளவுதான். இந்த நம்பருக்கு அறுபது கோடி பேருக்கு இவ்வளவு இவ்வளவு டெத் இருக்கும் தான் ஒரு ஒரு தண்ணியல் ரொம்ப கேஷுவலா சொல்ற அந்த தைரியம் எங்கேருந்து வருது? ஏன்னா மத ரீதியான நிகழ்ச்சிகளுக்கு வந்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்டா நீ மதத்துக்கு எதிராக பேசுறேன்னு அவங்களுக்கு கவனத்தை திசை திருப்புறதுக்கு அவங்களுக்கு ஒரு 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 தைரியம் இருக்குல்ல, அது எங்கேருந்து வருது?